இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான நான்காவது இருபது ஓவர் போட்டி கடும் பனிமூட்டம் காரணமாக ஒரு பந்து கூட வீசப்படாமல் ரத்து செய்யப்பட்டது. ஆட்டத்தை காண ஆவலோடு வந்த ரசிகர்கள் ஏமாற்றத்தின் உச்சிக்கே சென்று பிசிசிஐக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். குறிப்பாக மூன்று மூட்டை கோதுமையை விற்றுவிட்டு வந்தேன் என்று ஒரு ரசிகர் கதறிய வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. லக்னோ ஏகானா மைதானத்தில் நேற்று முன்தினம் நடைபெறவிருந்த இப்போட்டியில் இந்தியா வென்றிருந்தால் தொடரை கைப்பற்றியிருக்கும். ஆனால் அங்கு நிலவிய சூழ்நிலை அதற்கு அனுமதிக்கவில்லை. மைதானத்திற்கு வெளியே நின்றிருந்த ரசிகர்கள் போட்டி ரத்தானதை அறிந்து கொந்தளித்தனர். கையில் டிக்கெட்டை வைத்துக் கொண்டு அவர்கள் எழுப்பிய கோஷங்கள் பிசிசிஐயை உலுக்கியுள்ளது. ஒரு ரசிகர் வேதனையுடன் கூறுகையில், நான் மூன்று மூட்டை கோதுமையை விற்று அந்த பணத்தை வைத்து டிக்கெட் வாங்கி இங்கு வந்தேன். எனக்கு என் பணம் திரும்ப வேண்டும் என்று கதறினார். லக்னோவில் நேற்று மாலை முதலே கடும் குளிர் மற்றும் பனிமூட்டம் நிலவியது. மாலை ஆறு முப்பது மணிக்கு நடக்க வேண்டிய டாஸ் போடப்படவில்லை. நடுவர்கள் ஏழு, ஏழு முப்பது, எட்டு என பல முறை மைதானத்தை ஆய்வு செய்தனர். ஆனால் எதிரே இருப்பவரே தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் அடர்த்தியாக இருந்தது. கூடவே பனிப்பொழிவும் சேர்ந்து கொண்டதால் பிட்சை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இறுதியில் போட்டி விளையாடுவதற்கு சாத்தியமில்லை என்று அறிவிக்கப்பட்டு டாஸ் கூட போடாமலேயே ஆட்டம் கைவிடப்பட்டது. டிசம்பர் மாதத்தில் வட இந்தியாவில், குறிப்பாக லக்னோ போன்ற பகுதிகளில் கடும் பனிமூட்டம் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அப்படி இருக்கையில் இரவு நேரப் போட்டியை லக்னோவில் திட்டமிட்டது பிசிசிஐ செய்த மிகப்பெரிய தவறு என்று ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விளாசி வருகின்றனர். பணத்தை திருப்பிக் கொடுங்கள் என்ற ஹேஷ்டேக்குகளை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இந்தியா இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த இருபது ஓவர் தொடரில் முன்னிலை வகிக்கிறது. வெற்றியாளரை தீர்மானிக்கும் கடைசி போட்டி இன்று அகமதாபாத்தில் நடைபெறுகிறது. அங்காவது பனிமூட்டம் இல்லாமல் இருக்குமா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.